நம்ம எல்லாமே இதில் தான் தெரியும் பங்காளி யாராவது.
எடுத்துட்டு இருக்கேன். அவங்கள பாருங்க. அவங்கள.
ஆதியும் நீ அந்தமும் நீ அருள்பெரும் சிவமுனி சோதித்த மாமணி குகராச சிவமணி நீரிய பிழை செய்த நிமலனே அருள் பெறுவாய். வேந்தன் அருள் பெறவே விமலனே அருள் பெற்றாய். சேமன் அருள் பெறவே சிவனே அடிபாதம் பணித்தாய். சிவாசனிக்கு சம்பளம். பிரம்மன் பிரகாசானந்தமாகி பிரகாசானந்த மூர்த்தியமாகி தேவன் தேவமாகி தேவர் சுண்ணம் இடித்து சிவச்சுண்ணம் இடித்து சித்தனி அருள் பெற்றாய். சிம்மாசனம் வளர்ந்தது லிங்கத்தின் சிவனடி பாதம் பெறவே சிவமே அருள் பெற்றாய். நீதியை பிழை செய்தேன் நிமலனி அருள் பெறுவாய். வேந்தன் அருள் பெறவே விநாயகர் பூஜை செய்து தேவன் அருள் பெறவே சிவமே அடிபாதம் பணிந்தேன். சிவா திருச்சிற்றம்பலம். உலகமெல்லாம் புகழாது என்று உலக்கை வலகை மாற்றி அந்த கையால் மாற்றி உலகமெல்லாம் புகழாது என்று உலக்கை வலகை மாற்றி ஈசனடி பாதம் பெற்று இறைவனடி சேர நேசமும் அமர்ந்து நின்று விமலனடி சுண்ணம் இடித்து தேவன் அருள் பெறவே சிவசுண்ணம் இடித்தோம் நாங்கள் சித்தனின் அடிபாதம் பணிந்து சிவலோகம் அடைந்தவருக்கு. அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே மெய்மையே பெருகி பெருந்துணை சுருங்கும் புலையனே புனையற்ற வார்த்தைதன்னில் எம்மையே யான் உனக்கு இது தருமோ இறைவனே ஏக நாயகனே. உண்டதே உண்டும் உடுத்ததே உடுத்தும் அடுத்தது உரைத்திட உரைத்தும் கண்டதே கண்டும் கேட்டதே கேட்டும் கழித்தினால் எல்லாம் விண்ட தாமரை மீது அந்த வீரருக்கும் விழிவர விழி கொண்ட அந்தரே போற்றி அம்பலத்துடன் ஐயனே அருள்வாய். சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம். அப்படி எடுத்துங்க, எடுத்துங்க. தம்பி, நீங்கள் அந்த உள்ள இருக்க தள்ளி இந்த அந்த லிங்கத்துக்கு வைங்க. நீங்கள் பூ கையில் எடுத்துங்க. அந்த இப்போ கும்பத்துக்கு போட்டியல்ல, அது மாதிரி இந்த லிங்கத்துக்கு கொஞ்சம் போடணும். இப்போ நீங்கள் இருக்கிறதில்ல. ஓம் சிவகானந்தாய மாவோம், சிம்மகானந்தாய மாவோம், தேவகானந்தாய மாவோம், தேவசக்தியாய மாவோம், சிவசக்தி மூர்த்தியாய மாவோம், சித்தகானந்தாய மாவோம், பிரம்மகானந்த மாவோம், பிரகாசானந்த சதுர்த்தியாய மாவோம், சர்வசக்தியாய மாவோம், சதாசக்தி மூர்த்தியாய மாவோம், சிவகானந்தாய மாவோம், சித்தகானந்தவாய மாவோம், பிரம்மானந்தவாய மாவோம், பிரகாசானந்த மூர்த்தியாய மாவோம், சர்வத்தீஸ்வராய மாவோம், சதுர்த்தியாய மாவோம்,
1:30.
நெருப்பு எடுத்துட்டு வரவா?
சர்வசக்தியாய மாவோம், சதாசக்தி மாவோம், சிவசக்தி மாவோம், சித்தகானந்தவாய மாவோம், பிரம்மானந்த கலச்சாய மாவோம், பிரகாசானந்த சதுர்த்தியாய.
நெருப்பு. நெருப்பு தரவா?
மாவோம் சர்வசக்தி மூர்த்தியாய் மாவோம் யதாசக்தி மாவோம் சிவாய மாவோம் பிரம்மகாய மாவோம் பிரம்மகாய மாவோம் பிரகாயானந்தாய
அப்படியே எடுத்து அமுச்சு. நானும் பார்க்கல, போய் படுத்துட்டு இப்போ தான் கழிச்சு.
கிளியரா இருக்கு. என் ஃபோன் கிளியராகவே இல்ல.
மாவோம் தேவலோகானந்த மூர்த்தியாய் மாவோம் வேதகானந்த கலச்சியாய் மாவோம் சித்தீஸ்வர சர்வத்தியாய் மாவோம் விமலானந்தருவாய் மாவோம் சர்வானந்த கயாய் மாவோம் சர்வசக்தி மாவோம்
கிட்ட தான் வச்சு எடுத்தேன். கிளியரா இல்ல. இப்போ கிளியரா இருக்கு இங்க. எட்டி வச்சு எடுக்கணுமோ லாங்கில்?
கிட்ட எடுத்தியா?
யதாசக்தி மூர்த்தியாய் மாவோம்
ம்.
இது நல்லா நல்லா இதாக தெரியுது.
சிவகானந்தருவாய் மாவோம் சித்தகானந்தருவாய் மாவோம் பிரம்மகானந்த கலச்சியாய் மாவோம் பிரகாயானந்த கலச்சியாய் மாவோம்
ஐயோ,
இன்னைக்கு சொன்னது
சர்வசக்தி
ம்.
மந்திரம்
மூர்த்தியாய் மாவோம் சர்வகானந்தருவாய் மாவோம்
ம்.
இல்லை மாமா பிடிச்சி போடவா?
தேவானந்த தேவசக்தி
என்னது?
அதான் சின்ன வயசுல உள்ள
சிவசக்தி மூர்த்திய சித்தகானந்தருவாய் மாவோம்
ம்.
நல்லா தெரியுது, தெளிவாக இருக்கு.
எனக்கு அமுச்சுடு வாட்ஸ்அப்பில் அப்படியே.
சிவசக்தி மூர்த்தியாய் மாவோம்
எவ்வளோ நாள் லாங்கில் அமுச்சு விடு.
சர்வகானந்த கலச்சிய சர்வகானந்த மூர்த்தியம் சிவகானந்த விகடம் சித்தகானந்த குணம் தேவலோகானந்த வேதகானந்த கலச்சிய சித்தீஸ்வர தவப்பியாய் மாவோம்
அவங்கெல்லாம் போக மாட்டேங்கிறாங்க. இந்த தணல் வேணும்னா எடுத்துட்டு வர சொல்லுவோம்ப்பா. ஒரு ஆப்பையில எடுத்து வந்து கூட அதுல போடலாம்.
தணலு.
சரணாபித பஞ்சமந்திர சமர்ப்பயாமி
அவரு உள்ள ஆளு. 4வது வயசுல இருந்து சொல்லி ஓதிருக்காப்புல. எல்லா மந்திரமும் தெரியும். எங்க நம்ம ஆளுங்க கொடுத்தாலும் கரெக்டாக கொண்டு போவாங்க.
அப்படியே சொட்டு கொண்டு செத்து உட்காந்து.
சேத்த உக்காருங்க சேர்ல நீங்கெல்லாம்.
சாம்பிராணி வச்சம் சமர்ப்பயாமி கற்பூர நீராஞ்சம் சமர்ப்பயாமி. ஓம் சிவம் சிவசக்திலிங்கம் சித்தகம் பிரம்மகம் பிரம்மானந்த சர்வனம் சர்வ புஜன புண்ணியாதருத்தியம் தேவலோகானந்த வேந்தர. அப்படியே அங்கே அந்த குஞ்சு போங்க, அந்த மாதிரி பூஜை பண்ண முடியாது.
இந்த இதுக்கு வைங்க. இந்த ஆ நாகப்பழம். ஆ அது.
சதுர்த்தியம் சர்வபூஜனம் சிவசக்திலிங்கனம் சித்தகானந்த லோனம் பிரம்மகானந்த கலட்சியம் பிரகாசானந்த மூர்த்தியம் சர்வ சதுர்த்தியம் சர்வகானந்த மூர்த்தியம் சிவகானந்த விரணம் சித்தகானந்த லோனம் பிரம்மகானந்த கலட்சிய பிரகாசானந்த மூர்த்திய சர்வ விக்னேஸ்வராய நம ஓம் சதுர்த்தியாய நம ஓம் சரணபுஜனாய நம ஓம் சதாசித்திலிங்காய நம ஓம் சதிவர்ண சதுர்த்தியாய நம ஓம் சிவபோகனந்தாய நம ஓம் சித்தகானந்தாய நம ஓம் பிரம்மகானந்த மூர்த்தியாய நம ஓம் தேவலோகானந்த பிராய நம ஓம் வேதகானந்த கலட்சியாய நம ஓம் விபூதி மகராய நம ஓம் சர்வாய நம ஓம் சதுர்த்தியாய நம ஓம் சர்வபுஜனாய நம ஓம் சதாசித்திலிங்காய நம ஓம் சிவகானந்தாய நம ஓம் சித்தகானந்த ரூபாய நம ஓம் பிரம்மாய நம ஓம் பிரகாசானந்த மூர்த்தியாய நம ஓம் சர்வ சதுர்த்தியாய நம ஓம் சர்வகானந்த மூர்த்தியாய நம ஓம் சிவாய நம ஓம் சிம்மகாய நம ஓம் தேவலோகானந்த பிராய நம ஓம் வேதகானந்த கலட்சியாய நம ஓம் ஸ்ரீவர சதுர்த்தியாய நம ஓம் விமலானந்த குணம் சர்வானந்த பிரணம் சர்வயத்திலிங்கனம் சதிவர்ண சதுர்த்தியம் சிவபோகானந்த குணம் சித்தகானந்த மூர்த்தியம் விகானந்த கலட்சிய விக்னேஸ்வர சதுர்த்திய விமலானந்த குண சர்வானந்த பிரண சர்வயத்திலிங்கன சதிவர்ண சதுர்த்திய சர்வகானந்த மூர்த்திய சிவகானந்தாய நம ஓம் சித்தகானந்தாய நம ஓம் சிம்மகானந்தாய நம ஓம் தேவலோகானந்தாய நம ஓம் வேதகானந்த கலட்சியாய நம ஓம் விக்னேஸ்வர சதுர்த்தியாய நம ஓம் விமலானந்த வாய நம ஓம் சர்வானந்த பிராய நம ஓம் சர்வஜத்திலிங்காய நம ஓம் சதிவர்ண சதுர்த்தியாய நம ஓம் சர்வகானந்த மூர்த்தியாய நம ஓம் சிவாய நம ஓம் சிம்மகாய நம ஓம் தேவலோகானந்த பிராய நம ஓம் வேதகானந்த கலட்சியாய நம ஓம் விபூதிமகராய நம ஓம் சர்வாய நம ஓம் சதுர்த்தியாய நம ஓம் சதுன உயிராய நம ஓம் சதாசக்தி மூர்த்தியாய நம ஓம் சிவசக்திலிங்காய நம ஓம் சித்தகானந்தாய நம ஓம் சிம்மகாய நம ஓம் தேவலோகானந்த பீடாய நம ஓம் வேதகானந்த கலட்சியாய நம ஓம் விக்னேஸ்வர சதுர்த்தியாய நம ஓம் விமலானந்த ரூண சர்வானந்த பீடன சர்வயத்திலிங்கன சதிவர்ண சதுர்த்தியாய நம நானாவித பரிமள புஷ்பம் சமர்ப்பயாமி. சாம்ராஜ்யம் சாம்ராஜ்யம் கற்பூர நீராஞ்சம் சமர்ப்பயாமி. காயாத மரமேறி பூ பிஞ்சி தன்னை அறுத்தனோ, கண்ணியரை பழித்தனோ, தாய் தந்தையர் பிரசிக்க வழி செய்தனோ, கவனிகளையே இனேனோ, இன்னமும் சரியோ இது உனக்கு தகுமோ இறைவனே ஏகநாயகனே. ஆதியும் நீ அந்தமும் நீ அருள் பெறும் சிவமும் நீ சோதித்த மாமணி சுடராத தெய்வமும் நீ நீதிய பிற செய்தன் நிமலனே அருள் பெறுவாயே. ஓம் சிவகாய நம ஓம் சிவா திருச்சிற்றம்பலம் அப்படின்ற பரந்த எம்பராபரனே பற்றி நான் மாற்றிலே கண்டாய் தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே சித்தனே அடிவாதம் பெற்று சிவமே அருள் பெறுவாயே.
ஆனந்தாயமாவோம் சிம்மகாயமாவோம் தேவலோகானந்தாயமாவோம் வேதகானந்தாயமாவோம் விபதிமகராயமாவோம் சர்வாயமாவோம் சதுர்த்தியாயமாவோம் சதுர பூஜனாயமாவோம் யதாசக்திலிங்காயமாம் சிவாயமாம் சிவசக்தி மூர்த்தியாயமாம் சித்தகாயமாம் சிம்மகாயமாம் தேவலோகானந்த வீராயமாவோம் வேதகானந்தாயமாவோம் கிரிபர சதுர்த்தியாயமாவோம் விமலானந்த ரூபண சர்வானந்த வீரண சர்வசக்திலிங்க சரிவர்ண சதுர்த்திய சர்வகானந்த மூர்த்தியம் சிவகானந்த பீரணம் சித்தகானந்த ரூபண பிரம்மகானந்த கலட்சிய பிரகாசானந்த சதுர்த்திய பிரம்மசக்தி லிங்கன சர்வ பூஜன புண்ணிய சதுர்த்திய தேவலோகானந்த பீரண வேதகானந்தமாவோம் சர்வ பூஜனாயமாவோம் சசிவர்ணகாயமாவோம் பிரம்மகானந்த ரூபாயமாவோம் பிரம்மானந்த ரூபாயமாவோம் சர்வ சதுர்த்தியாயமாம் சர்வகானந்த மூர்த்தியாயமாம் சிவகானந்த ரூபாயமாம் சர்வகானந்த மூர்த்திய சிவகானந்த பீரண சிம்மகானந்த ரூபண ஆதி பிரம்மக அக்னி பூதன தேவலோகானந்த வீரண தேவசக்தி லிங்கன சிவசக்தி மூர்த்திய சித்தகானந்த ரூபண பிரம்மகானந்த கலச்சாயமோ நானாவித பரிமள மந்திர புஷ்பாமி சமர்ப்பயாமி.
ஏற்கனவே லோடு செல்லு. செல்லு ஓவர் லோடாக இருக்குது. 5 நிமிஷம் போதும் விடு. போதும்.
அம்மதிவர்த்தியம் கற்பூர நீராஞ்சம் சமர்ப்பயாமி.
நீ சொல்லி நீ மாட்டில் ஓடி போகாத, இங்கே இரு. காலையில் வெள்ளனே போவோம், டீ குடிப்போம். இங்கே இருந்துட்டு சாயந்தரமாக போவோம். நான் கொண்டாந்து விடுறேன் வீட்டுக்கு.